டிறிபேக் காலேஜ் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவையொட்டி நாங்கள் இந்த இடத்தில்
ஜெனி கணேஷ் தந்த
பழகி பிரிந்த நினைவுகளையும்
எப்படி இருக்கீங்க?
ஹாய், ஆசாத் வியூஸ் சேனல் எல்லாமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வந்தார வாழறதுக்கும் சிங்கார பூமி சாவச்சேரி.
இது அசீஸின் மகன் கணானத்துபுரம். இப்போ அசீஸின் அண்ணன் தான் தெரியும் போனா
கண்டி ரோடு எல்லாம் போய் யாழ்ப்பாண மக்களுக்கும்
ஓகே அமுது.
ஐயோ, அவருக்கு ஏதோ ஸ்நாக்ஸ் கொடுங்க கொஞ்சம்.
அமர்த்த வேண்டிய பட்டன் வந்து அசாத் வியூ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அசாத் இந்த வந்தது மச்சான் எங்களுக்கு இன்னும் சந்தோஷம்.
பெரிய எம்பி சாவகச்சேரியில கலக்கு கலக்கிறார் என்ன?
ஆ, சாவகச்சேரி அப்படி
ஓகே ரைட் மச்சான், நான் எங்கே வந்திருக்கேன் இன்றைக்கு? கிறிஸ்டல் ஹோலுக்கு வந்திருக்கோம். என்ன ஓ என்னதுக்கு வந்திருக்கோம்டா? இன்றைக்கு எங்களை சாவகச்சேரி டிறிபேக் காலேஜ் ஒரு ஹெட்டு கதர் ஒன்று கூடு, அதுக்கு வந்திருக்கோம். எவ்வளோ பேர்? நூற்றி ஐம்பதாவது என்ன அதுக்கு வந்திருக்கோம்.
நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்துல இருந்து நல்ல ப்ரோக்ராமாக நல்ல வழியாக ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் செய்யணும்.
எத்தனை?
அதுக்கு எங்களோட ஆதரவை நாங்கள் தெரிவிக்கத்தான் வேணும். இப்படி தொடர்ந்து செய்யத்தான் வேணும். நாங்களும் உங்களோட ஆதரவை தெரிவிக்கத்தான் வேணும். அசாத் இந்த வந்தது மச்சான் எங்களுக்கு இன்னும் சந்தோஷம். ஆஃப்டர் லாங் டைம் அடிக்கடி வா, இந்த வேலை தான் எங்களுக்கு தேவை.
Okay, thank you.
Okay, thank you,
thank you, thank you, thank you. இதான் பாருங்க கிறிஸ்டல் பெரிய ஒரு ஹோல் உண்டு. இங்கே இருக்கண்டா ஹெய்ஸில் இருக்குது. இதில் இப்போ தான் இன்றைக்கு சாவகச்சேரி டிறிபேக் காலேஜ் ஒன்று கூடல் இன்றைக்கு எவ்வளோ பேரை சந்திச்சிருப்போம்னு பார்ப்போம். இது எங்கே இருக்கு? ஹெய்ஸில் இருக்குது. வாங்க உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இது பெரிய ஒரு நல்ல ஒரு ஹோல் உண்டு.
அமர்த்த வேண்டிய பட்டன் வந்து அசாத் வியூ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதை மாதிரி வீடியோக்களை அடிக்கடி நீங்கள் பார்ப்பீங்க.
அப்படியா? எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது ப்ரோக்ராம் எல்லாம்?
ப்ரோக்ராம் அந்த மாதிரி போகுது, வெரி குட். எதுக்கும் ஜெனி கணேசுக்கு தான் thank பண்ணணும் இந்த ஆர்கனைஸ் பண்ணினதுக்கு. She is a very hard woman.
இவரான் பெரிய எம்பி. பெரிய எம்பி எப்படி? ஓகே பெரிய எம்பி சாவகச்சேரியில கலக்கு கலக்கினார் என்ன?
ஆ, சாவகச்சேரி அப்படி ஒன்று கலக்கு கலக்கு.
சாவகச்சேரியில தெரியா? சாவகச்சேரி டீச்சரா?
டீச்சர். என்ன டீச்சர்?
ஆ
இதுக்கு எங்க படிப்பிச்ச?
லோட்டஸ். லோட்டஸ்.
ஆ
மேட்ச்.
ஷோ ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் பயமா இருந்தது, அதனால நான் பேசல. இப்போ வந்து நீங்க எல்லாரும் ஒரு பாட்டுக்கு கை தட்டி
<laughs> சுதா இருக்கா? சுதா
சுதா சுதா
சின்மையை அன்போடு அழைக்கின்றேன். அடுத்த பாடலை வழங்க சக்தி அவர்கள்.
ட்ரீபோ காலேஜ் இருபத்தி எட்டாவது பொன்மாலை பொழுதிலே நாங்கள் கூடி வந்திருக்கின்றோம். இன்றைக்கு அநேக நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸை காண நல்ல சந்தர்ப்பம், நன்றாக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம். சரி, நாங்கள் இன்டர்வியூ இன்டர்வியூ பண்ண இன்டர்வியூ பண்ண போகிறேன்.
என்ன சொல்லணும்?
சும்மா வாழ்த்துக்கள், ஒரு கிரீட்டிங்.
எப்படி இருக்கீங்க? கனாலம் கண்டு
கண்டு நல்ல சுகமா இருக்கிறோம்.
ஊருக்கு போயில
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான்
டுவெண்ட்டி த்ரீல
இப்போ நூற்றி ஐம்பதுக்கு போக விருப்பம் கிடைக்கல.
ஓகே.
ஆனா ட்ரீப காலேஜ்ல தான் நான் முதலாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு படிச்சு இங்க வந்து ஒரு நல்ல நிலையில
நல்ல நல்ல ஒரு வாழ்க்கை உண்டு அப்ப என்ன?
அருமையான வாழ்க்கை. உங்களை எல்லாரையும் நட்புகளை மறக்கவும்
மறக்கல, அப்படியே அது கண்டினியூ பண்ண போட்டு வெளிநாட்டுலயும்.
சின்னை செல்வம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
பாடல்கள் மட்டுமல்ல,
இவ யாரு?
இவ என்னோ- எங்கட வாட்ச்மேன் கூட அக்கா பெருமளை சந்திரன்.
ஆ, ஆ.
இவ வந்து பாப்பா என்ன சிஸ்டர்
பல தடவைகள்
கலையரசி.
ஆ, ஆ, ஆ. கலையரசி என்று ஆ right right.
என்ன batch. இங்க என் ஹஸ்பண்ட் இருக்கிறார்.
ஆ ஹாய். ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாரும் சந்திச்சது சந்தோஷம். என்ன? ஓகே,
பழைய நினைவுகள், தாய நினைவுகள்.
Thank you.
What do you feel? எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த பாட்டு பாடும்போது?
ஸோ அதனால் வந்து அவர் பாட்டு பாடுறது எப்பவுமே வந்து ஒரு இன்பம். அதுலயும் இந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு சாங், ஒரு பியூட்டிஃபுல்.
அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்டாக எப்படி இருக்கீங்க? எப்படி கேட்குறது?
நல்லா
நல்லா நல்லா எப்படி போகுது பாட்டு நிகழ்ச்சிகள்லாம் கேட்க?
இன்றைக்கு நான் ராசாத்தி ஒன்று பாட போகிறேன்.
ராசாத்தி இங்கே இருக்கிறாரா? மயூரம் எங்கே? எங்க பாடம்?
அமர்த்த வேண்டிய பட்டன் வந்து அசாத் வியூ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இல்லைங்க, இதை மாதிரி வீடியோக்களை அடிக்கடி நீங்கள் பார்ப்பீங்க.
இதில் பாருங்க எப்படி எல்லாம் செய்து வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ மக்கள் கூட்டம் கொண்டு பாருங்க. மேலே அப்படியே மேலே போவோம் உள்ளுக்கு.
My name is Sivasundar Rasaiah, our advisor, Open Work Production Area. Please feel free to contact me. I'm more than happy to help you. Thank you.
எப்படி இருக்கீங்க?
ஆ, இருக்கு, பிரச்சனை இல்லை.
சாவகச்சேரி போயிட்டியா?
ஆ, நல்லா போகுது, நல்லா போகுது.
நல்லா போகுது.
Yeah.
ஊருக்கு போறா?
Yeah. Thank you, thank you.
Jolly, super. நன்றி நன்றி எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இந்த நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண நிகழ்ச்சி மாதிரி இல்ல, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் அளவுக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கேன். இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தறி கொடுங்க. அதே மாதிரி நம்ம கேட்ரிங், அந்த கேட்ரிங் சர்வீஸ்க்கும் வந்து ஒன்று ஒன்று கேக் கேட்க கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர். இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு, எல்லாருக்கும் பிடிச்ச ஐட்டம்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் வந்துடலாம். ஓகே, இங்க நான் பண்றதை விட ஆடியன்ஸ்ல இருந்து ஒருத்தர் வச்சு தான் பண்ண போறேன். இங்க அழகான அவர் ஏதோ ஸ்நாக்ஸ் கொடுங்க கொஞ்சம்.
இது சரி அமுதா
இருங்க, அவர் ஏதோ ஸ்நாக்ஸ் கேட்டுருக்காங்க. ஐயா வரையா, அந்த நம்பர்
ஆ
ஓ
ஓபன் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள இவ்வளவு இது இவ்வளவு ஆக்டிவா இருக்காரு. ஆ, ஒண்ணும் இல்லை, உங்களை பத்தி பெருமையா பேசுங்க. மைக்ல என்னய்யா? அதான் அதான் உங்க பையன் சொல்லணும், அதை நீங்க சொல்றீங்க. ஓகே, மைக்க ஆ கனடால இருக்காங்களா? நீங்க லண்டனா கனடாவா? நீங்க அழகா போய் எத்தனை வருஷத்துக்கு ஊர் தான் தெரியும். ஆமா, யாரு யார் அது? அக்கா வரேன்க்கா வரேன்க்கா அது வரேன்க்கா. சொல்லுங்க, சும்மா உங்களுக்கு பிடிச்ச யாரும் யாரும் கேளுங்க. இல்ல நான் ஒரு வாய்ஸ் சொல்ல யார் வாய்ஸ் கண்டுபிடிங்க, நான் உடனே ஆனே ரவி என்று சொல்லி ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன். இது யார் வாய்ஸ் மட்டும் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா எல்லா யார் சொல்றீங்களோ உங்களுக்கு கிஃப்ட் இருக்கு.
ஓகே அமுது.
ஐயோ நான் கோமதி அக்கா, என் மூஞ்சிய முறைச்சு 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 பார்த்துட்டு இருக்கிறேன்.
கிங்ஸ்லி,
நான் காமெடி பண்ண உனக்கு வியாபாரம் ஆகாதா?
கிங்ஸ்லி
ஓ அப்படி யார் வாய்ஸ்?
சொல்லுங்க.
முடிய மட்டும் நல்லா தலையை விரிச்சு போட்டு உட்காந்துக்கிற அழகா ஹீரோயினாட்டம். யார் வாய்ஸ் சொல்லுது? யாரு? ஏம்மா உனக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா? தெரியுமா? கொஞ்ச நேரம் நான் லண்டன் சிட்டிசன் தான் நினைச்சிட்டேன் உன்னை. யாரு? ரெடி கிங்ஸ். அண்ணா ஒரு கிரே கலர் கோட்டு போட்டிருக்காரு, அவருக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. சரி, இப்போ ஏங்க என்ன நீங்க அங்க இருந்தீங்க, இங்க டைம் டிராவல் பண்ணி இந்த பேய் படத்துல டக்குன்னு பேய் அங்க நிக்கும், டக்குன்னு இங்க நிக்குமே, அந்த மாதிரி ஒரு இடத்துல. சரி சொல்லுங்க, யார் சார்? நான் இன்னும் பேசவே இல்லைங்க. ஏங்க அதாவது லண்டன் மக்கள் இவ்வளவு அட்வான்ஸ் தான் இருக்காங்க, பேசி முடிச்சப்போ சொல்லலாம், பேசுறதுக்கு முன்னாடியே சொல்றீங்க. இதான் சொல்றேன்.
உத்தம நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது. பெத்தவங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பும்போது என்ன சொல்லிட்டு அனுப்புறாங்க?
சசி
பெரியவங்க கூட பார்த்து பழக பார்த்து பழக படிச்சு படிச்சு சொல்றாங்களே.
சசிகுமார்.
இப்படி தெரியாம லண்டன்ல வந்து மாட்டிக்கிட்டேடா. அவங்க பார்த்தாலே உன்னை வச்சு செஞ்சாரே. யார் அந்த மனுஷன்? எங்க இங்க இருக்காரா இல்லையா? ஓடிட்டாரா? சந்தோஷம். கைத்தட்டி எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பான நிகழ்ச்சிக்கு நானும் வந்து கலந்து ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. வரட்டுமா?
சூப்பர் சூப்பர். கைத்தட்டி எல்லாருக்கும் நன்றி. இப்போ நான் ஒரு வாய்ஸ் பேசுறேன். நீங்க இல்ல, நீங்க கேளுங்க, சும்மா கேளுங்க. ஐயா இந்த பாருங்க ஐயா, நீங்க உட்காந்துருங்க ஐயா. உங்க டேபிள் அங்க இருக்கு. பவுன்சர் யாரா இருக்கீங்களா? அவரே பவுன்சர் மாதிரி தான் இருக்காரு. சும்மா நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர் யாரா கேளுங்க. நான் வரும்போது காமெடி பண்ணும்போது தான் டீ எடுத்து போவீங்க. ஏமா கோமதியம்மா இல்ல, நான் நானும் பார்த்து இவ்வளவு நேரம் அமைதி தான்க்கா. நான் வரும்போது தான் டீ. இன்னும் என்ன பண்ண போறீங்க? இன்னும் காக்டெயில் வந்துன்னா என் காமெடி என்ன போதும் தெரியல. ஓகே, சும்மா சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ் யாரா கேளுங்க. சூப்பர் ஸ்டார் ஐயா வாலிப எங்க சூப்பர் ஸ்டார் கேட்டிருக்காங்க. ஹலோ ஹலோ செக் அண்ணே சார், அண்ணே அண்ணே கொஞ்சம் வாலிப எங்கண்ணே? அண்ணா இங்கே உங்களுக்கு தானே? ஓ கொஞ்சம் வாலி வாலி வாலி. Hello check super star. இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, மொச்சம் என்ன வாழ வைக்கும் தமிழ் மக்களே, <laughs> என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி லண்டன்ல ஒரு நிகழ்ச்சி இருக்கு, கண்டிப்பா நீங்க வரும் சொன்னாங்க. நான் சொன்னேன், என்ன லண்டன்ல எப்படி இருக்கும், சும்மா சின்ன ஒரு ஹாலில் இருக்குமான்னு சொன்னாங்க. வந்து பாருங்க, அது சாதாரண நிகழ்ச்சி மாதிரி இருக்காது, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பி வந்து நான் கேட்டேன், அவார்ட் ஃபங்க்ஷன் சொல்றாங்களே, ரவுண்ட் டேபிள்லாம் போட்டிருக்காங்களே, கையில தட்டுவாங்களா அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, நல்ல மனுஷனுங்க தமிழ் மக்கள், அவங்க நீங்க காமெடி பண்ணுங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடுறத விட்டுட்டு உங்களுக்காக கை தட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க கை தட்டுறீங்க, கிளாப் பண்ணுங்க. Thank you thank you கைத்தறி எல்லாருக்கும் மிக நன்றி சார். Thank you, நன்றி. வேற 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 யாரு? கமலஹாசன். ஐயா, இது ஒரு அற்புதமான ஒரு மேடை. இது போன்ற மேடைகள் நான் இந்தியாவில் தான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் முதல் முறையாக இந்த லண்டன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you, நன்றி. வேற வேற வேற. சரி, எனக்கு பிடிச்ச ஒரு வாய்ஸ் இருக்கு, அதை பண்றேன். இதை நான் அவருக்கு முன்னாடியே பண்ணேன். அவர் அவர் ஸ்டைல ஹக் பண்ணி கிஸ் பண்ணாரு. அது யாரு நான் பேசுறேன். அந்த வாய்ஸ் நல்லா இருந்தா நீங்க எல்லாருமே எனக்காக கை தட்டி கொடுக்கலாம். நல்லா இல்லைன்னா உண்மையா நீங்க தட்ட வேணாம். ஸோ ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், அவர் வாய்ஸ் பேசுறேன் உங்களுக்காக.
ஏங்க அவராச்சி வந்து சசிகுமார் சொன்னாரு, நான் பேசவே இல்லை. எப்படிங்க விஜய் சேதுபதி நீங்க? ஆஹா, அக்கா ஷோ தொடர்ந்து பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன் விஜய் டிவி. சரி,
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பா, உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு, ரொம்ப நிறைவா இருக்கு. நான் அப்பயே சொன்னேன், இந்த வாய்ஸ் கரெக்டாக இருந்தால் நீங்கள் எல்லாமே கைத்தட்டி கொடுக்கலாம், இல்லைன்னா தட்டாது. நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தா எனக்கே ஒரு டவுட் வருது உண்மையாகவே. சூப்பர். பா, மா குமுதா, பா, யாரும் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்குது. பா குமுதா, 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 கும்முனுக்குறேன், கம்முனுக்குறேன். ஓ நீயா? பா, இல்லை நீ தெரிஞ்ச சீக்கிரம் சத்தியமாக ரொம்ப தர மாட்டேன். அது ஓகே பேபி. ஸோ அக்காவுக்கு அடுத்து சாங் எதுவும் பாடணுமா? அதான் சூப்பராக சிக்னல் கொடுத்துட்டு போகுது. சூப்பர். உங்கள் எல்லாரும் வந்து அதுக்கப்புறமா சந்திக்கிறேன். I love you. கைத்தட்டி எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிக்கிறேன். Thank you. Super.
லாஸ்டா நீங்க எல்லாமே எதிர்பார்க்கிற ஒரு வாய்ஸ் இன்னைக்கு எல்லாருமே ஒரு கடவுளா பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட இங்க எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனசு படைச்ச ஒரு ஆள் யாருன்னா கேப்டன். ஸோ விஜயகாந்த் சார் அவருக்காக உங்களுக்காக. எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடையில உங்களை சந்திச்சதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். என்னையா பெரிய காசு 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 பணம், என்னைய கோடி கோடியா சம்பாரிச்சு எங்கேயா கொண்டு போய் சேர்க்க போறீங்க? செத்தா கூட அருணாக்கரை தான் அறுத்துட்டு கொண்டு போறீங்க. போய் நீங்களும் காசா? இதான் இதோ இத்தனை பேர் மக்கள் ஒரு நல்லா இருக்க சொல்லி இத்தனை வருஷம் வருஷம் நிகழ்ச்சி பண்றாங்களே நம்ம தமிழ் மக்கள். இதுதான் அவங்க சேர்த்து வச்ச சொத்து. இந்த கேப்டன் பேரை சொன்ன உடனே அத்தனை மக்களும் கை தட்டுறாங்க இல்லையா? இதுதான் இந்த கேப்டன் வச்ச சொத்து. வேற என்ன வேணும்? கை தட்டிய எல்லாருக்கும் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கோ. நன்றி. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. இந்த கேப்டன் உங்க கூட இல்லைனாலும் என்ன போலங்க எத்தனை நல்ல உள்ளங்கள் எத்தனை பேர் உதவி பண்ணி கொண்டிருக்க நீங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். கை தட்டிக்கும். Thank you. Super super super. அடுத்தது வந்து நிறைய இருக்கு. டான்ஸ்ல இருந்து.
தலைவர் உரை அன்போடு அவரை வரவேற்றுக் கொள்கின்றோம். அவரை கௌரவிக்கின்ற
நான் அதை கட்டி நான் இந்த மைக்கையும் கட் பண்ணி போடினா போல.
சாவச்சேரி எல்லாம் போகுது.
எனிவே ஓகே, இன்று நான் ஓகே இந்த நோமல் உரையை ஆற்றுறேன். இன்று இந்த பொன்மாலை பொழுது யாழ்ப்பாண மக்களுக்கும் இப்படி ஒரு நூற்றி ஐம்பதாவது விழா டிரிபோ காலேஜ் கொண்டாடுகிறது என்ற ஒரு அரிய கொடுக்கணும். அதுக்காக வேண்டி பழைய மாணவர்களும் பாடசாலை லொஸ்டா யூகே ஆகிய நாங்கள் தென்மராட்சியில் உள்ள எல்லா சப்ளை ஸ்கூல், ரீபோ காலேஜுக்கான சப்ளை ஸ்கூல் எல்லாத்துக்கும் நாங்கள் ரெண்டு நாள் ஐடி தொழில்நுட்பத்தை வளர்க்கும் நோக்கத்துடன் தென்மராட்சியிலே ஐடி ஸ்கில் இதுகளை பற்றி சொல்லியிருந்தோம். சொல்லி போட்டு கடைசி ரெண்டாம் நாள் நாங்கள் ஒரு பரீட்சையை வைத்து அதில் பரீட்சையில் சித்தி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கியிருந்தோம். இதனைத் தொடர்ந்து எங்களோட nineteen eighty two eighty three batch ஆக்கள் இப்போ வந்து பாடி விட்டு அனிவர்சரி செலிப்ரேஷனில் அதுவும் ஒரு நிகழ்ச்சியாக செய்திருந்த நாங்கள். அதை வந்து இங்கேருந்து ஸ்டீவன் ஜெயசீலன் என்ற பழைய நண்பர் தான் அதுக்கு நடந்து கேண்டி ரோடு எல்லாம் போய் அங்கே உள்ள எல்லாத்தையும் சிரமதானே சொல்லலாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பேருந்து கவுன்சிலுக்குள்ளால கொண்டு அதை எறிஞ்சது.
எல்லாம் சாவச்சேரி, எல்லாம் சாவச்சேரி, சாவச்சேரி.
ஸ்ரீலங்கா கிளீன் அப் ஸ்ரீலங்கா என்றது தொடங்கினது கொண்டு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. நாங்கள் பழைய மாணவர்களோட யோசனையை தான் கிளீன் அப் ஸ்ரீலங்கா
ஓ, இவ்வளோ இதுக்கு மேலே எடுங்க. ரெடியா?
இது அசீஸின் மகன் கணானத்து வர்றார். இப்போ பள்ளிக்கூடம் நடக்கிற நேரங்களில் வர்றது. இப்போ கண்ணுக்குள்ள அசீஸின் அண்ணன் தான் தெரியும். போனால் டெய்லரிங் செய்வார், செய்தால் சொல்லுவார் திங்கக்கிழமை தர்றேன்னு, பேருந்து போக செல்லுவார், இல்லை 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 புதன்கிழமை தர்றேன்னு. அப்படி ஆனால் ஒரு மாதிரி தீபாவளி அண்டு தச்சியை தந்துடுவார். அது which is great, good to see அவற்ற மகனை.
What is it?
இது மேக் மேக்
Mike? Ah, hi.
இல்லை, ரிபா காலேஜ் ப்ரோக்ராம் நடக்குது. வந்ததுக்கெல்லாம்
Thank you for coming to the hundred fiftieth anniversary celebrations. See you next year.
Sudha Sudha Sudha.
Yes. Dreamer College நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவையொட்டி நாங்கள் இந்த இடத்திலே கூடியிருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லா நண்பர்களையும் காண்பதிலே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படியான ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தி தந்தபடியினாலே எங்கள் ட்ரீபர் காலேஜுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கல்வியிலே நாங்கள் சிறந்து விளங்க இன்றைக்கு எங்களுடைய பாடசாலை ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ட்ரீபா காலேஜ் ஒன் ஒன் ஃபிஃப்டியத் ஆனிவர்சரிக்கு வந்திருக்கேன். இவர் எல்லாருக்கும் டெய்லர்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ், நான் நைன்டி ஒன் பேட்ச், அவங்க எல்லாருக்கும் இவரை தெரியும். எனக்கு இவரை ஞாபகம் இல்லை, but all the best.
அடிக்கணும். என்ன ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் வந்ததுக்கு நன்றி. இங்கே வந்திருக்கான் எங்களை.
என்ன அப்படி எல்லாம் அஹ், விழுமா லோட்ரி?
எஸ் எஸ், விழும் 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 விழும்.
ஆ? விழுமா என்ன?
வந்தார வாழறதுக்கும் சிங்கார பூமி சாவச்சேரி.
<laughs>
அன்பால சேர்ந்த உளுந்தோம். Yes yes. இங்கே அவரையும் சேர்த்துங்க.
ஆ ஆ வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கை.
அவர் அவர் தான் லவ் லைன்ல இருக்கு.
Love line.
Ganesh, come come come. அப்படி ஓகே, welcome welcome.
Hi AshathViews channel எல்லாமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பரான யூடியூப் சேனல். Okay, bye.
ஓ இல்லைன்னா ஒரு கைத்தறி கைத்தறி கொடுக்க முடியாது. சாப்பிட்டுருக்கீங்க. செம செம சூப்பர். நல்ல ஒரு வைப்ல போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து எந்த பண்ணாலும் வந்து வந்தோடனே எல்லாரும் கேட்டாங்க அமுதவாணன் அந்த ஐயா லேடிஸ் கிட்ட நீங்க வரக்கூடாது, நீங்க போயிடுங்கய்யா, நீங்க போயிடுங்க. லேடிஸ் கிட்ட யாருங்க இது? அக்கா நீங்க வாங்க. ராமராஜ வாய்ஸை பேசக்கூடிய ஒரே ஆள் தமிழ்நாட்டு நான் மட்டும்தான். அதனால இந்த வாய்ஸ் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கை தட்டணும். அதான் உங்க தலையை எதுக்கு வரல. அம்மா காமாட்சி, இவ்வளவு நேரம் எதுக்கு நான் பேசுறேன், நீங்க வரணும் சொல்லுங்க. ஆஹா, கரகாட்டத்தை பார்க்குற மாதிரி அப்படியே இருக்கா. பத்து பொருத்தம் பத்தமா இருக்கு. வாங்க, சரியா இருக்கீங்க அப்படியே. ஒன்னே இல்ல, மதுரை மாட்டு ஆட்டம் ஆட்டம் ஆடிடலாம். பத்து பத்து கோஷம் கொடுங்க. அக்கா பார்த்தா கலா அக்கா மாதிரியே இருக்க. கலா அக்காவை சின்ன வயசுல சித்தரிக்கப்பட்ட மாதிரியே இருக்க. அக்கா நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? பாடல, நல்லா டான்ஸ் ஆடுவீங்களான்னு
தெரியல, ஆடி பார்ப்போம்.
ஆடி பாப்பா. இங்க ரிஹர்சல் பாக்குறீங்க அப்போ. ஓகே, அக்காக்கு எந்த சாங் ஆடலாம் நீங்களே சொல்லுங்க. என்ன பாட்டு ஆடலாம்? யார் மாதிரி ஆடலாம்? வடிவேலா? வடிவேலா கேட்டீங்க? ஓய், யாரு வடிவேலு கேட்டது? ஆ? யாராச்சும் தைரியம் இருந்தா ஆமா சொல்லி பாருங்க இந்த கூட்டத்துல. ஆமா. ஏய், சுந்தரி நீ எங்கம்மா ஓடிட்ட? வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, ஓடாத ரயிலே வா, உருகாத வா வா சொன்ன வரணும்ல வா. ஆஹா, மன்மத லீலை. சுந்தரி, சுந்தரி ஆடுறது ரெடியா இருக்கா? அடா, ஏய், பாட்டை போடுங்களா.
நல்ல அந்த குச்சியும் மாட்டை கட்டி அதை போடுடா. அது இல்ல, குச்சியும் மாட்டை கட்டி. ம், ஹெவியான டான்ஸ் எல்லாம் ஹெவியா தான் போடணும். என்ன சிரிப்பு எனக்கு கிடக்கு? ஏய், என்னங்க லவ் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு சிரிப்பு எனக்கு கிடக்குது. ஏய்
அக்கா வந்திருக்கட்டா.
ஓ, அப்ப எல்லாரும் அப்டேட்டா தான் இருக்கீங்க. சரிதான் சரிதான். பாட்டு ரெடியா? சரி ஓகே. தம்பி தம்பி தம்பி, இதுக்கெல்லாம் ஆட மாட்டேன். எனக்கு ஃபீலிங்ஸ் என்ன போடு. அக்காவை பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்கா ஃபீலிங்ஸ் வந்துருச்சுடா, வந்துருச்சு. எவ்வளவு ஆனந்தம். சாங்க போடுங்க. ஆஹா, வாழையா சின்ன குட்டி இப்பதான் உள்ள இறங்கி இருக்க கோட்டு. நாங்களும் அப்பயே முடிச்சிட்டு வந்துட்டோம் ஐயா. ஏய், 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 சும்மா பா, பாட்ட போடுறா. ஆண்ட போடுறா, ஆண்ட புரியுதா? இல்லைன்னா செத்துருவான். சேகர் என்ன சொன்ன சாங். அம்மா, அடடடடடா. சுந்தரி, உங்க கூட இன்னொரு பாட்டுக்கு ஆடியாகணும். ஏங்க சூப்பருங்க. ஏங்க நல்ல ஒரு கைத்தறி என்ன எனர்ஜிங்க உங்களுக்கு. ஆ, இருங்க இருங்க, இன்னும் ரெண்டு பாட்டு விடிய விடிய நீங்க நீங்க தான் கூத்து கட்டி ஆகணும். கரகாட்டத்துக்கு ஒருத்தர் கிடைக்குது. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சூப்பர் சூப்பர், எல்லாம் என்ஜாய் பண்ணீங்க. அத்தனை ஷோ சூப்பராக போயிட்டு இருக்கு. நன்றி. இன்னும் நிறைய ஆடலாம், ஆனால் அடுத்து நிறைய சிங்கிங்லாம் இருக்கு, பாடலாம் நிறைய இருக்கு இல்லையா? நல்லா முடிச்சுக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு டான்ஸ் நம்ம பசங்க.
எல்லாம் எல்லாம் சாவச்சேரி, எல்லாம் சாவச்சேரி பாருங்க, சாவச்சேரி.
இந்த நேரில் மறக்க முடியுமா? எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க.
சாப்பாடுலாம் சாப்பிட முடிஞ்சு என்ன? எல்லாம் முடிஞ்சு. ரொட்டி நூடுல் எல்லாம் நல்லா இருந்தது என்ன? ரைஸ் இருக்கு, மட்டன் கறி, மற்ற பரோட்டா டேஸ்டாக இருந்தது என்ன?
ஓய்வெடுக்க நிழல் தந்த ஓங்கி வளர்ந்த வாகையும் நலம் விசாரிக்கும் நாவல் மரமும் நம்மை விட்டு பிரிந்து நாட்கள் கடந்தன. அறிவை புகட்டிய ஆசிரியர்களையும் நாம் பாடித் திரிந்த நேரங்களையும் பழகி பிரிந்த நினைவுகளையும் தொலைந்து போன நண்பர்களையும் மறந்து போன உறவுகளையும் இடிந்து போன கட்டிடங்களையும் எங்கே என்று தேடுகின்றேன். தற்போது வயதும் வருடங்களாகிவிட்டது. நண்பர்களின் நினைவுகளும் கல்லூரியின் கனவுகளும் நண்பர்களின் நினைவுகளும் கல்லூரியின் கனவுகளும் கல்லூரியின் கனவுகளும் கண்களுக்குள் கண்ணீராக தங்கிவிட்டது. காலங்கள் கடந்து பிரிந்தாலும் கல்லூரி மண்ணின் வாசமும் நண்பர்கள் மீது கொண்ட பாசமும் நீண்ட ஆண்டுகள் நினைவில் நிற்கின்றது, வாழுகின்றது. You know, கல்லூரியின் நாளில் நாம் கனவு வெல்லுமா, கவலைகள் மிஞ்சுமா, நட்புகள் கொஞ்சுமா, நாட்கள் நினைவுகளாக மாறுமா? கல்லூரி நாளில் கனவுகள் வெல்லுமா? நன்றி. நீங்கள் அனைவரும் எங்களுக்கு தொடர்ந்து இருபத்தெட்டு வருடங்கள் எங்களோடு உழைத்ததுக்காக உங்களுக்கு நான் என்ன சொல்வதென்று எனக்கு தெரிவதில்லை. எங்களோடு தொடர்ந்து நாங்கள் இருக்கும் வரையும் எங்களோடு தொடர்ந்து நீங்கள்
நெல் கணேஷ் அந்த கவிதையை கேட்டோம். அடுத்து பாடலை வழங்க பாட்டு
பாருங்க, அப்பத்துக்கு கியூ. ஆ ஓகே, எக்ஸ்ட்ரா எடுங்க ரெண்டு மூணு. ஆ, பெரிய அப்பமா இருக்கு, நல்லா இருக்கு.